சோனி, கோலம் போட்டாச்சாமா? ஆ போட்டாச்சுமா. சோனி, போய் பால் வாங்கிட்டு வரியா? அம்மா போமா, இப்பதான் நானே கா- கோலம் போட்டு முடிச்சிருக்கிற, முதுகெல்லாம் வலிக்குது. அவளை போய் வாங்கிட்டு வர சொல்லுங்க. ஏ, அவளுக்கு காலேஜ் இருக்குதுடி இன்னைக்கு, உனக்கு லீவு தானே, நீ போயிட்டு வாவே. ஏமா, காலேஜ் இருந்தா ஒரு வேலை செய்யக்கூடாதுன்னு இருக்குதா? அப்ப நான் ஸ்கூலுக்கு போறப்ப மட்டும் எனக்கு எந்த வேலையும் நீங்க தரவே மாட்டீங்களா? சொல்லுங்க பார்க்கலாம். எதுக்குடி இப்படி சத்தம் போட்டுட்டு இருக்கிற? பால் தானே வாங்கிட்டு வர சொன்னேன். போமா, நான் பால் வாங்குறதுக்கெல்லாம் போகலாமா. காலையில அவ்வளவு தூரம் போயிட்டு வர சொல்றீங்க, போங்க, நான் போகல. என்னக்கா காலையிலே ஒரே சத்தமா இருக்குது? ஆ வா மலரே, அது சோனி போய் பால் வாங்கிட்டு வாடின்னு சொன்னேன், அதுக்கு அவ போக மாட்டாளாமா. கோலம் போட்டு இப்பதான் முடிச்சிருக்கிறாளாமா, அதனால அவளை போக சொல்லு இவளை போக சொல்லுன்ட்டு ஒரே பஞ்சாயத்து காலங்காத்தாலேயே. ஆமாக்கா, நானும் பூமாரி தான் பால் வாங்க போக சொன்னேன், அவளும் கோலம் தான் போட்டுட்டு இருந்தா. சரி அதான் நானே பால் வாங்குறதுக்கு வந்தேன். சரி போன காளி மக்கா வீட்டுக்கு பால் வாங்குறதுக்கு தான் இன்னும் பால் கறந்துட்டு இருக்கிறாங்க. சரி ஊத்தி வைங்கக்கா, கொஞ்ச நேரம் கழிச்சு வர்றேன்னு சொல்லிட்டு வந்தக்கா. அப்படியா மலரே, இன்னும் கறந்துட்டு தான் இருக்கிறாங்களா? சரி அப்ப கொஞ்ச நேரம் கழிச்சே நான் போய் வாங்கிக்கிறேன். ஆ சரிக்கா, கொஞ்ச நேரம் கழிச்சு போகலாம். நானும் போய் வாங்கிட்டு வரணும்ல, பாத்திரத்தை கொடுத்துட்டு வந்த தூக்கு போசிய போய் வாங்கிட்டு வரணும். இனி எங்க பூ மாதிரி அனுப்புனா அவ போகலான்னு தான் சொல்லுவா, மறுபடியும் நான் தான் போகணும். சரி மலரே, நீ வீட்டுக்கு போகாட்டி என்ன, இங்க கொஞ்ச நேரம் இரு, அப்புறம் பால் வாங்கிட்டு அப்புறம் போவியாமா. சோனி, அந்த கோலப்பொடியெல்லாம் எடுத்து வச்சுட்டு, சரி ஒரு ரெண்டு பாத்திரம் தான் இருக்குது, அதை மட்டும் கழுவி வைடி, வந்துடுறேன். நீங்க எனக்கு ஏதாவது வேலை சொல்லாம இருக்கவே மாட்டீங்களே, போறேன். சோனி, அப்படியே அந்த பால் வாங்குறதுக்கு அந்த தூக்கு போசி கொண்டு வந்து கொடுத்துட்டு போடி. ஆ கொண்டு வர இருங்கம்மா. ஓ, இந்த அம்மா நமக்கே தான் எல்லா வேலையும் சொல்லிட்டு இருப்பாங்க. அவளுக்கு ஏதாச்சும் வேலை சொல்றாங்களா பாரு. அவ காலேஜ் போறாளாம் காலேஜ், அதனால அவளுக்கு ஒரு வேலையும் சொல்றது இல்ல. எப்ப பார்த்தாலும் நம்மளவே ஏதாவது வேலை சொல்லிட்டே இருப்பாங்க. பாரு மலரு எப்படி புலம்பிட்டு போறான்னு, ஒரு வேலையும் சொல்லிடக்கூடாது இவளுகளுக்கு. அங்க எங்க வீட்லயும் இதே மாதிரி தான் பஞ்சாயத்து. ரெண்டு பிள்ளைங்க இருந்தாலும் அப்படிதான் இருக்குது, ஒரு பையன் புள்ளையும் வச்சிருக்க நான் அப்படிதான் இருக்கு. அங்க பூமாரி இப்படியே தான் கேட்பா, ஏமா அவனுக்கு மட்டும் வேலை சொல்லிக்கிறீங்க, எனக்கே எல்லா வேலை சொல்றீங்கன்னு ஒரே பஞ்சாயத்து தான் எந்நேரமும் வீட்டுக்குள்ள. சரி சோனி, நான் பால் வாங்கிட்டு வரேன், நீ அந்த ரெண்டு பாத்திரத்தை மட்டும் கழுவி போடு. சரியா, நான் வந்துடுறேன். ஆ சரிம்மா. சரி வா மலரு, பால் வாங்கிட்டு வந்துட்டு ஒரு காஃபி போட்டு குடிச்சாதான் வேலையே நடக்கும். ஆ சரி வாங்கக்கா போகலாம். இந்நேரம் கறந்துருப்பாங்க, அதெல்லாம் ஊத்தி வச்சிருக்கோம்னு நினைக்கிறேன். சின்ன புள்ள, அடியே சின்ன புள்ள, இன்னும் எந்திரிக்கலையாட்டு இருக்குது இவோ. மார்கழி மாசத்துல எல்லாரும் எப்படி காலையில எந்திரிச்சு வாசல் தெளிச்சு கோலம் போட்டு இருக்கிறாங்க, இவ இன்னும் குப்புறப்படுத்திட்டு கிடக்குறான். இவளா இரு, நீ தண்ணி ஊத்திதான் இவளை எழுப்பணும்.
என்னத்த கூப்பிட்டீங்களா?
ஏண்டி ஒரு பொம்பளை இந்நேரம் வரைக்கும் தூங்குவ நீ? உனக்கு கண்ணாடி சொல்லிட்டே இருப்பாங்களா? ஆ? மார்கழி மாசத்துல பாரு, ஊர்ல இருக்கிற அத்தனை பொம்பளைங்களும் எப்படி எந்திரிச்சு வாசல் கூட்டி வாசல் தெளிச்சு கோலம் போட்டு எப்படி சுத்தபத்தமா வச்சிருக்கிறாங்கன்னு. நீ இருக்கிறியே, ஏண்டி எனக்குன்னு வந்து வாசிருக்கிறியே மருமகளான்ட்டு, ஏதாச்சும் ஒரு வேலைக்கு பிரயோஜனப்படுறியாடி நீ?
என்னத்த காலங்காத்தாலேயே இப்படி திட்டிட்டு இருக்கீங்க? இப்போ என்ன வாசல் கூட்டி கோலம் போடணுமா? சரி போடுறேன் விடுங்க.
ஏண்டி ஒவ்வொரு வேலையும் உங்ககிட்ட சொல்லி சொல்லியே செஞ்சுட்டு இருப்பாங்களா? உனக்கே புத்தி இருக்குதா இல்லையாடி?
சரி அத்தை, நான் போய் கோலம் போடுறேன், நீங்கள் போய் சமையல் வேலை பாருங்க போங்க. ஆமாம், காப்பி போட்டிங்களா? காப்பி குடிச்சிட்டு வேணா நான் போய் கோலம் போட்டுட்டுமா?
அடியே உன்னை திட்டுறதுல தப்பே இல்லடி. போ, போய் வாசல் கூட்டி தொளிச்சு கோலமெல்லாம் போட்டுட்டு போய் பால் வாங்கிட்டு வா போ. அதுக்கப்புறம் இந்த காப்பி எல்லாம் போட முடியும். எந்திரிச்சு வந்துட்டா, தூங்கி எந்திரிச்சது காப்பி போட்டீங்களான்னு. போ போ, இங்க நிக்காத முன்னாடி. உன்னை பார்த்தாலே கோவ கோவமா வருது. இனி ஏதாச்சும் திட்டிட போறேன். போய் சொன்ன வேலையை செஞ்சுட்டு அதுக்கப்புறம் என் முன்னாடி வந்து நில்லு போ.
ஏன் இந்த கிழவி இன்னைக்கு இவ்வளோ கோபமாக இருக்குது, இவ்வளோ டென்ஷன் ஆகுது? ஒருவேளை நம்ம தான் தப்பு பண்ணிட்டோமோ, கொஞ்சம் ஓவராக தான் போகிறோமோ? சரி, எதுக்கு இதுக்கு மேலே அதை டென்ஷன் பண்ணால் நல்லா இருக்காது. சரி, நம்ம போய் அது சொன்ன வேலையெல்லாம் செஞ்சிடலாம் முதல்ல.
என்னம்மா ஆச்சு? ஒரே சத்தமா இருந்தது.
ஆமா, எல்லாம் உன்ற ஒண்டாட்டினாலதான். ஏதாச்சும் உருப்படியா ஒரு வேலை செய்யறாளா? இவகிட்ட சொல்லி சொல்லி ஒவ்வொரு வேலை வாங்குறதுக்குள்ள எனக்கு போதும் போதும் ஆயிருது.
சரி விடுங்கம்மா, அவளை பத்தி தான் உங்களுக்கு தெரியும்ல.
அவளையெல்லாம் இந்த பேச்சு பேசியே வீட்டு கடங்காம சுத்திட்டு இருக்கிறா. அவ இஷ்டத்துக்கு என்ன வேணாலும் பண்ணிட்டு இருக்கிறா.
சரி விடுங்கம்மா, என்ன பண்றது? எங்க போனா இப்பவா?
வாச கூட்டி தொளிச்சிட்டு இப்ப பால் வாங்கிட்டு வர சொல்லியிருக்கிறா. பாக்கல என்ன பண்ணிட்டு இருக்கிறான்னு.
சரிம்மா விடுங்க விடுங்க, நீங்க ஏன் கோவப்பட்டுட்டு இருக்கிறீங்க? சரி விடுங்க.
சரி போடா, நீ போய் ஏதாவது ரெடியாக போ. நான் போய் ஏதோ சமையல் வேலையை பாக்குறேன். இவகிட்ட காலையில இருந்து சோரியாட்டமாவே இருக்குது.
ஓ, இந்த சின்ன புள்ள சொல்ற பேச்சே ஒழுங்காவே கேட்க மாட்டா. அம்மாவை எதுக்குதான் இப்படி கோவப்படுத்திட்டே இருக்கிறானே தெரியல. அவ வாட்டு பேசிக்கிறா.
பா, இவ்வளோ குளிர் குளிருது, எப்படிதான் எந்திரிக்கிறது போ. எந்திரிக்கிறதுக்கே மனசே வரமாட்டேங்குது. இப்படியே பேசாம படுத்துக்கலாமானே தோணுது. இது என்ன இன்னும் தூங்கிட்டு இருக்கிறா? வெடிஞ்சு என்ன நேரமாச்சு, இன்னும் எந்திரிக்கலையாட்டு இருக்குது. அடியே நிலா, நிலா. ஓ, இந்த அத்தை அவங்க புள்ள வீட்டில் இருந்த வரைக்கும் நான் நிம்மதியா இருந்தேன். இங்க வந்து என்ற உசுர் எடுக்கிறது. இந்நேரத்துக்கே வந்து எழுப்புது. நானே எந்திரிக்கலாமா வேண்டாமான்னு படுத்துட்டு இருக்கிறேன். இப்ப வந்து கூப்பிட்டுட்டு இருக்குது. நிலா, அடியே நிலா, என்ன கூப்பிட கூப்பிட படுத்துட்டு இருக்கிறா? ஆ அத்தை முடிச்சிட்டத்த, எந்திரிக்கிற, இருங்க வர்றேன். ஏண்டி, நான் கொஞ்ச நாள் இல்லைன்னு சொன்னது உனக்கு குளிர் விட்டு போச்சா? ஆமா அத்தை, குளிரெல்லாம் விட்டு போகல, இப்பதான் குளிர் எச்ச அடிக்குது, அதனாலதான் எந்திரிக்காம படுத்துட்டு இருக்கிறேன் நானு. ஆ என்னத்த சொல்லுங்க. ஏண்டி, இப்ப வாசல் கூட்டி தொளிச்சிட்டு இப்ப பால் வாங்கிட்டு வா போ. புள்ள பால் இல்லாம அழுதுட்டு இருக்கிறா. உன்ற உள்ளேயே எந்திரிச்சிட்டா, நீ இன்னும் எந்திரிக்காம படுத்துட்டு இருக்கிற. அப்புறம் என்ன நேரத்துக்கு சாப்பாடு செய்வ? அப்புறம் என்ற வயன் எப்ப வேலைக்கு போறது? ஆ போறத்த. அதே கொஞ்ச நாள் நீங்க இல்ல இல்லைங்க, நான் அவர் மட்டும்தான் இருந்தோம். அதனால ஏதோ ஒன்று சிம்பிளா செஞ்சுட்டு இருந்தேன். சரி, அதனாலதான் கொஞ்சம் மெதுவாவே எந்திரிச்சு பழகிட்டேனா இன்னைக்கு எந்திரிக்கவே முடியல அத்தை. சரி போ போ, பால் வாங்கிட்டு வா. பேத்தி வேற அழுதுட்டு இருந்தா, நான் போய் அவளை பாக்குறப்போ. ஆ சரிங்க அத்தா, போறேனுங்க.
ம் அப்பா கோலம் போட்டாச்சு, போய் நீ பால் வாங்கிட்டு வரலாம். இல்லாட்டி கிளவி அதுக்கும் கத்திட்டு இருக்கும்.
என்னடி இன்னும் என்ன பண்ணிட்டு இருக்கிறீங்க? போட்டாச்சுன்னு எந்திரிச்சு மட மட அடுத்த வேலையை பார்க்க வேண்டியதுதானடி. ஏதாச்சும் ஒரு வேலை சொன்னா அங்கேயே உட்காந்துக்குவா.
ஆ அத்தை, கோலமெல்லாம் போட்டாச்சு, நல்லா இருக்குதா பாருங்க.
ஆ அதெல்லாம் நல்லா தான் இருக்குது. சரி போ, பால் வாங்கிட்டு வந்துட்டு துணியெல்லாம் ஊற வச்சிருக்கிறேன், போய் அதெல்லாம் துவைச்சு போடு போ.
என்னத்த துணி துவைக்கணுமா?
ஆமாடி துணி துவைக்கணும். சரி போ, சட்டு புட்டு பால் வாங்கிட்டு வா, காப்பி போட்டு தர, குளிச்சிட்டு போய் துணி துவைக்கிற வேலையை பாரு போ இன்னைக்கு.
ஆ சரிங்க அத்தை.
என்ன சீதா, வீடு முழுக்க உன்னை அங்க கூப்பிட்டு பார்த்தேன், நாளே இல்ல. பிள்ளைங்க கிட்ட கேட்டா காணோம்னு சொன்னாங்க, இங்க வந்து நின்றுட்டு இருக்கிற.
அதுவா மாமா, சரி குழம்பு வைக்கிறதுக்கே ரெண்டு முருங்காய் பொரிக்கலான்ட்டு வந்தேன். அது எங்கேயோ இந்த கொக்கி வச்சிருந்தா இழுக்கு இருக்கு, அதை காணோம். அதை எங்க வச்சேன்னு தேடிட்டு இருந்தேன்.
அப்படியா, சரி சரி. அம்மா மாயா எங்க ஆள் காணோம், அவ காலேஜ் கிளம்பிட்டாளா?
ஆ அவ போயிட்டா மாமா. அவளுக்கு சாப்பாடு தான் கொஞ்சம் தாளிச்சு டிஃபனுக்கு போட்டு கொடுத்துட்டேன். சரி அதான் மத்தியானத்துக்கு தான் குழம்பு வைக்கலான்ட்டு சரி முருங்காய் பொரிக்கலான்ட்டு வந்தேனுங்க.
அப்படியா, சரி சரி. நானே இன்னைக்கு ஏதோ உன்னை தோட்டத்துக்கு வர சொல்லலாம்னு நினைச்சுதான் தேடிட்டு இருந்தேன் உன்னைய.
ஏங்க மாமா, தோட்டத்தில் ஏதாவது வேலை இருக்குதுங்களா?
ஆமா சீதா, கொஞ்சம் தென்னந்தோப்புக்குள்ள மட்டையெல்லாம் நிறைய உளுந்து கிடக்குது. அதெல்லாம் கொஞ்சம் எல்லாம் ஓரமா எடுத்து எல்லாம் வைக்கணும். சரி, நீ வந்து ஆகிற மட்டையெல்லாம் கொஞ்சம் எடுத்து வச்சுட்டு கொஞ்சம் ஆகாத மட்டையெல்லாம் தீ வச்சு விட்டுறலாம்ல. அப்புறம் நான் பாட்டுக்கு எல்லா மட்டையும் சேர்த்து வச்சு விட்டுட்டு அதுக்கு வந்து நீ பேசுவ. சரி, அதான் நீ ஏன் வந்து எல்லாம் கொஞ்சம் பார்த்து பிரித்து வச்சுக்கோ அப்படின்னு நினச்சிதான் கூப்பிடலாம்னு நினச்சுவேன்.
மாமா இன்னைக்கு கொஞ்சம் வீட்டில் வேலை இருக்குது நிறையா, நான் வேணா நாளைக்கு வரட்டுமா?
அப்படியா சீதா, நாளைக்கு வரியா? சரி சரி பரவாயில்ல, நாளைக்கே வா. சரி, அதெல்லாம் ஒன்றும் இது இல்லை. சரி, நான் தோட்டத்துக்கு போயிட்டு வரேன்.
ஆ சரிங்க மாமா. மத்தியானம் சாப்பிட்றதுக்கு வருவீங்களா இல்லை நான் ஏதாவது சோனி கிட்ட கொடுத்து விட்டுமா?
இல்லை சீதா, பிள்ளையெல்லாம் தனியாக அனுப்ப வேண்டாம், நானே வந்து சாப்பிட்டுட்டு போகிறேன் விடு.
ஆ சரிங்க மாமா. என்ன மாமா, அத்தை ஏதாவது ஃபோன் பண்ணாங்களா? போய் ரொம்ப நாள் ஆச்சு.
ஆ ஃபோன் பண்ணாங்க சீதா, பேசினேன். சரி, அம்மாவும் அப்பாவும் அவங்க தங்கச்சி வீட்டில் தான் இருக்கிறாங்க. அவங்க ஏதோ பொங்கலுக்கு வர்றாங்களா, அவங்க பொங்கலுக்கு ரெண்டு நாள் முன்னாடியே வரேன்னு சொன்னாங்க. தங்கச்சியும் வந்தாலும் வருவான்னு நினைக்கிறேன் இந்த வாட்டி.
அப்படியா மாமா? வரட்டும் வரட்டும், அவளும் வந்து எத்தனை வருஷமாச்சு, உங்களுக்காச்சும் வரட்டும். சரி அத்தை மாமா அங்கதான் இருக்கிறாங்க, வரும்போது அவளையும் சேர்த்து கூட்டிட்டு வரட்டும்.
ஆமா சீதா, நானும் இந்த வாட்டி கண்டிப்பா வருவேன்னு சொல்லியிருக்கிறேன் மச்சாங்கிட்டையும். சரி பார்க்கலாம், வந்து வருவாங்கன்னு தான் நினைக்கிறேன். ஆ சரி சீதா, நான் கிளம்புறேன், நேரமாயிருச்சு.
ஆ சரிங்க மாமா, பார்த்து போயிட்டு வாங்க. என்ன சின்ன புள்ள இங்க வந்து தனியா உட்காந்துட்டு இருக்கிறா? சின்ன புள்ள, அடியே சின்ன புள்ள.
ஆ சீத்தக்கா வாங்க.
ஏண்டி இங்க வந்து தனியா உட்காந்துட்டு இருக்கிற?
அது ஏக்கா கேட்குறீங்க, காலையிலேருந்து ஒரே அர்ச்சனையாக இருக்குது. அதுதான் இதுக்கு மேலே இனி கேட்க முடியாது. சரி கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுக்கிறக்காச்சும் இங்கே வந்து உட்காந்துட்டு போகலான்ட்டு வந்தக்கா.
என்னடி சின்ன புள்ள சொல்ற, எனக்கு ஒன்றும் புரியலையே.
ஆமாம், உங்களுக்கு எல்லாமே வழக்கமாக சொன்னால் தானே புரியும். என்ற மாமியார் காலையில் எந்திரிச்சதுலேருந்து எதையோ ஒன்று பேசிக்கிட்டே இருக்கிறாங்கக்கா, சத்தம் போட்டுகிட்டே இருக்கிறாங்க. சரி, அதனால தான் அவங்க சொன்ன வேலையை செஞ்சு வச்சுட்டு சரி கொஞ்ச நேரம் இந்த பக்கம் வந்துட்டு போகலான்ட்டு வந்தேன்.
சரி விடு சின்ன புள்ள, அதுக்காக நீயே கவலைப்பட்டுட்டு இருக்கிற. விடு, பேசுனா பேசிட்டு போறாங்க, நம்ம அத்தை தானேன்னு சொல்லி விடு.
ஐயா அதெல்லாம் ஒன்றும் இல்லைக்கா, எங்கள் அத்தை பேசுறதுக்கெல்லாம் நான் எதுக்கு கவலை போட போகிறேன், அதெல்லாம் ஒன்றும் கிடையாது, நான் நல்லா தான் இருக்கிறேன். நீங்கள் எங்கே போயிட்டுருக்கிறீங்க?
அதுவா சின்ன புள்ள, கொஞ்சம் மளிகை சாமான மேலே தீந்து போச்சடி, கொஞ்சம் டவுன் வரைக்கும் போவோன்னு. சரி அதான் நீங்க எல்லாம் வர்றீங்களா என்னன்னு கேட்டுட்டு போலான்ட்டு தாண்டி வந்தேன்.
அப்படியாக்கா? சரிக்கா, வேணா போயிட்டு வரல. எங்கள் மாமியார் கூட எல்லாம் தீந்து போச்சுன்னு சொல்லி பேசிட்டு தான் கிடந்தாங்க. சரி வாங்க, நானும் வரேன். மலர் அக்காவுக்கு ஃபோன் பண்ணி பாருங்க. அப்படியே நிலாவும் வந்தாலும் வருவான்னு நினைக்கிறேன்.
அப்படியே சின்ன புள்ள, அப்பனா இன்னைக்கே டவுனுக்கெல்லாம் போயிட்டு வந்துடலாம். நாளைக்கு வேற நான் தோட்டத்துக்கு வேற போவேன்னு சின்ன புள்ள. இன்னைக்கே மாமா கூப்பிட்டாரு, நான் வேற நாளைக்கு வரேன்னு சொல்லிட்டேன். சரி இன்னைக்கு இந்த வேலை முடிச்சுட்டு வேணா நாளைக்கு போய்க்கிறேன் நான்.
சரிக்கா, அப்போ நானும் போய் எங்கள் அத்தை கிட்ட சொல்லிட்டு பைய எடுத்துட்டு காசெல்லாம் வாங்கிட்டு வரேன். என்னென்ன வாங்கணும்னு கேட்டுட்டு வந்துடுறேன்.
ஆ சரி சின்ன புள்ள, சரி போ உங்க அத்தை கிட்ட சொல்லிட்டு சரி காசு வாங்கிட்டு அந்த முக்குல வந்து நில்லு. அப்படியே மலர்கிட்டே சொல்லிட்டு போயிரு போறப்போ, அவளும் அங்கேயே வந்து நிக்கட்டும். சரி நிலாவுக்கு வேணா நீ ஃபோன் பண்ணி சொல்லணும்னா சொல்லிடு சரியா? நானும் வீட்டில் சோனி இருக்கிறா, இப்போ அவகிட்ட சொல்லிட்டு அவ வரதுன்னா வரட்டும், இல்லாட்டி வீட்டில் இருக்கிறதுனால இருக்கட்டும், சொல்லிட்டு வரேன்.
ஆ சரிங்கக்கா.
வணக்கம் நண்பர்களே, நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி வைங்க.